உலக அளவில் முதல் முறையாக ஒரு அரசாங்கத்தில் செயற்கை நுண்ணறிவுக்கு மந்திரி பதவி கொடுக்கப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான அல்பேனியாவின் டயல்லாவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். Diella என்பது செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயல்முறை. இதன் பெயருக்கு அல்பேனிய மொழியில் சூரியன் என்று அர்த்தம். செப்டம்பர் 2025 அல்பேனிய பிரதமர் இதை அரசின் AI அமைச்சர், Minister of State for AI ஆக நியமித்தார். டயல்லாவின் முதன்மை பணி அரசு ஒப்பந்தங்கள் மற்றும் பொது கொள்முதல், பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட்களை மேற்பார்வையிடுவதுதான். இதன் நோக்கம் 100% ஊழல் இல்லாத செயல்முறை. ஒரு தொழில்நுட்ப அமைப்பு மனிதர்களைப் போல ஒரு அமைச்சரவையில் அதிகாரப்பூர்வ பொறுப்பை ஏற்றது உலக அரசியல் வரலாற்றில் இதுவே முதல் முறை. இந்த முயற்சி வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கச் செய்கிறது. ஆனால் ஒரு இயந்திரம் எடுக்கும் முடிவுகளுக்கு பொறுப்பு கூறுவது யார் என்ற சவாலையும் இது எழுப்பியுள்ளது. இந்த AI முயற்சி வெற்றி பெறுமா? மேலும் நம் நாட்டில் எந்த துறையில AI மந்திரி வந்தா நல்லா இருக்கும்? உங்கள் கருத்தை தவறாமல் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.